திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சட்டவிரோதமாக பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த 26 வங்கதேசத்தினரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை சாலமன் அபிஷேக் வழங்க கேட்கலாம். அபிஷேக், விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், திருப்பூர் மாவட்டம் முழுவதும் அதிக அளவில் வங்கதேசத்தினர் போலி ஆதார் அட்டைகளை வைத்து சட்டவிரோதமாக தங்கி பல்வேறு பணி நிறுவனங்களில் பணியாற்றி வருவதாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த நிலையில கியூப் பிரிவு போலீசார் மற்றும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் சிறப்பு தனிப்படை போலீசார் மாவட்டம் முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில நேற்று இரவு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே டிகேடி மில் பகுதியில இயங்கி வரும் தனியார் நிறுவனத்துல உரிய ஆவணங்கள் இன்றி வங்கதேசத்தினர் தங்கி இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டனர். இந்த நிலையில போலி அடையாள அட்டைகள் பயன்படுத்தி 26 வங்கதேசத்தினர் வந்து அந்த நிறுவனத்துல தங்கி பணிபுரிந்து வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வங்கதேசத்தை சேர்ந்தவர்களின் விவரங்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில போலி ஆதார் அட்டைகளை வழங்கும் ஏஜென்ட்டுகள் யார் என்பது குறித்தும் போலீசார் அவர்களிடம் விசாரணையை தொடங்கி வருகின்றனர். இதுவரை 26 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில மேலும் பலர் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே போல கடந்த சில மாதங்களாக வங்கதேசத்தினர் வந்து போலி ஆதார் அட்டைகளை பயன்படுத்தி இது போல தங்கி வந்ததும் அவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சாலமன் அபிஷேக்.